அப்பா, உன்னை கும்பிட ஆரம்பிச்சதுல இருந்து எனக்குள்ள வந்த மாற்றங்கள், எனக்கு இதை கொடு அதை கொடுன்னு நான் கேட்கறதே மறந்துட்டேன். ஏன்னா நீ எனக்கு நல்லதை தான் கொடுத்துருக்க. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதை தாங்கி கடந்து போற சக்தியை நீ எனக்கு கொடுத்துருக்க. யாராவது என்னை கஷ்டப்படுத்தினா என் அப்பா உன்னை பார்த்து பாருன்னு அமைதியா அந்த இடத்துல இருந்து போக கத்து கொடுத்துருக்க. பொய்யான உறவுகளை உதறி தள்ள கத்து கொடுத்துருக்க. கவலைப்பட்டா எதுவும் மாற போறதில்ல, சிவன் பார்த்துப்பாரு அப்படிங்கிற தைரியத்தை கொடுத்துருக்க. மனசுக்கு பிடிச்ச எந்த ஒரு செயலையும் இறங்கி செய், நான் இருக்கேன்னு நம்பிக்கை கொடுத்திருக்க. உண்மையா நேர்மையா தைரியமா இருக்க கத்து கொடுத்திருக்க. கண்ணுல கண்ணீர் வந்தாலும் புன்னகைக்க சொல்லி கொடுத்திருக்க. இந்த உலகத்துல எதுவும் நிரந்தரம் இல்ல, இருக்க நிமிஷத்தை சந்தோஷமா வாழணும்னு சொல்லி கொடுத்திருக்க. கஷ்டப்பட்ட போது கை கொடுத்த உறவும் நீதான். நான் ஜெயிக்கும் போது பல உறவுகள் வரும், அதெல்லாம் எனக்கு வேண்டாம், நீ மட்டும் எனக்கு எப்பயும் போதும் அப்பா. சிவாய நமக.
ஓம் நம சிவாய. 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 ஓம்.